Hi dears, வணக்கம் and welcome back to our channel meenas lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு 10 ரூபாய் ஷாப்போடைய Part 1 பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த வீடியோடைய Part 2 தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து Part 1 பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோ கிளியராக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயரிங்ஸ் கலெக்ஷன் தான். பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக நிறைய கலெக்ஷன் வந்து இதில் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸி ட்ரெஸ்லாம் போடும்போது வந்து மேட்சாக போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சுடிதார் கூடயும் வந்து மேட்ச் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா கலெக்ஷனும் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இங்கே பார்க்குற எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வந்து வெரைட்டி பார்க்குறோமோ அதில் வந்து எல்லா கலரும் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. அது ஒன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே வந்து நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இது ஒரு கம்மல் பாருங்கள், இது வந்து எல்லா கலருமே நம்மளுக்கு கிடைக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ் கூட நம்ம மேட்ச் பண்ணலாம். பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா கலர் ஸ்டோனும் வச்ச மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு வந்து நல்ல ரிச்சான ஒரு லுக் கொடுக்கும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து 10 ருபீஸ் அப்படின்னு சொன்னோன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இயரிங்ஸ் கலெக்ஷன் தான் இங்கே வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இது எல்லாமே பாருங்க, நீங்கள் ஒவ்வொரு வெரைட்டி பார்க்கும்போதும் அது எல்லாத்துலேயுமே வந்து எல்லா கலரும் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து பேங்கிள்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இயரிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற எல்லா கலர்லேயுமே வந்து நம்ம பார்க்குற எல்லா டிசைன்ஸ்லேயும் எல்லா கலரும் நம்மளுக்கு கிடைக்குது. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே வந்து ஒரு ஓவரால் காமிக்கிற பாருங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, பீகாக் டிசைன் போட்ட மாதிரி. ஸோ இதுதான் வந்து இங்கே இருக்க இயரிங்ஸ் கலெக்ஷனு. இது ஃபுல்லாக வந்து அப்படி ஒரு ஓவர் வியூ வந்து நான் காமிச்சிடுறேன் பாருங்க. இப்படி தான் இருக்குது. இவ்வளோ கலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்குற இந்த பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸில் பார்க்கக்கூடியது தான். இதெல்லாம் வந்து நேற்று நான் வந்து ஓவர் வியூ அப்படியே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இது மேலே இருக்க வாட்டர் பாட்டில்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனி ரேட் போட்டிருக்காங்க. 30 ருபீஸ், 20 ருபீஸ் அந்த மாதிரி. சின்ன சைஸ் வந்து 20 ருபீஸில் இருக்குது. இது மேலே இருக்கிற பாக்ஸ்லாம் வந்து 15 ருபீஸு. இதெல்லாம் வந்து 10 ருபீஸ் தான். இதில் எது எடுத்தோம் அப்படின்னாலும் 10 ருபீஸ் தான். இந்த வந்து சால்ட் அண்ட் பெப்பர் வைக்கிற மாதிரி இருக்குது பிளாஸ்டிக்கில். இந்த வந்து சிப்பர் பாட்டிலு, இது வந்து 10 ருபீஸ் தான். 15 ருபீஸ் போட்டிருக்காங்க. நான் எடுத்துகிட்டு போய் கேட்டேன், அது வந்து 10 ருபீஸ் தான் சொல்லி சொன்னாங்க. இது வந்து கோலம் போடுறது சில்வரில் இருக்குது, அது வந்து ஈயத்தில் இருக்க மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாமே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். மற்றபடி இதெல்லாம் வந்து இந்த ஊறுகாய் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டே போனோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து நான் வச்சில்ல, நான் வந்து அடுத்த தடவை வரும்போது தான் வாங்கணும். இப்போ இந்த தடவை வந்து நான் மறந்துட்டேன். இதெல்லாம் பாருங்கள், 15 ருபீஸ் இந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா 12 ருபீஸ் பாக்ஸும் இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து பொட்டு கலெக்ஷன்ஸு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே வந்து பழைய ஸ்டாக் மாதிரி இல்லைங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக புதுசு மாதிரி இருக்குது. நிறைய வந்து சேலும் ஆகுது, பார்க்குறதுக்கு வந்து நல்லாவும் இருக்குது. ஸோ வந்து புது புதுசாக வர்றதால வந்து ரொம்ப நல்லா இருக்குது. தீபாவளி கிட்ட வந்தீங்க அப்படின்னா நிறைய பொருள் வந்துருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நிறைய பொருள் வந்திருக்கு. இன்னுமே வந்து நிறைய பொருள் வர இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. திருக்கோவிலூர் பக்கம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு தடவை இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து ஒரே இடத்துல வாங்கலாம், ரொம்ப வந்து அலைச்சல் இல்லாமல் வாங்கலாம். ஸோ அது வந்து இது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ்னே சொல்லலாம். இதெல்லாமே வந்து 10 ருபீஸ் பொருள் தான். இதை வந்து இப்போ நான் காமிக்கிறேன். அந்த சைடு வந்து பார்த்தோம், இன்னாட சைடில் இருக்கிறதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். இந்த கிளிப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. அந்த சைடு இருக்க எல்லாமே வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸு. இந்த சைடு இருக்க எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து இந்த பாட்டில் வந்து ஓப்பன் பண்ண பயன்படுத்தல அந்த மாதிரி. இது வந்து ஒரு குட்டி கிரேட்டடு. இது வந்து பார்த்தீங்கன்னா சீஸ்லாம் வந்து துருவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரியான கரண்டிலாம் வச்சுருக்காங்க. இது வந்து 10 ருபீஸ் தான். இப்போ நம்ம காட்டுற எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். நான் வந்து ரேட் வந்து வேறையாக இருந்தது அப்படின்னா மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சும்மா இந்த மாதிரி பவுல்ஸ் பார்க்கறதுக்கு வந்து குட்டி குட்டியாக இருக்குது. இந்த பூலாம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து விளக்கு, மண்ணெண்ணெல்லாம் ஊற்றி வைப்பாங்களே அந்த மாதிரியான விளக்கு. சுற்றி இருக்க கிராமம் வந்து நான் சொன்னேன் அதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. உள்ளே பார்க்குற எல்லா ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வந்து பொருள் எல்லாம் வந்து யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம அந்த கீழே பார்க்குறது வந்து இந்த டூனிக்கெட் வாங்குவோம் இல்லையா, அது அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டூத் பிக் தான். இது வந்து 10 ருபீஸ் தான். இது மாதிரி ஆல்ரெடி வந்து நான் ஒன்று வச்சுருக்கேன், ரொம்ப நல்லாவும் இருக்குது. இது வந்து இந்த ஷேவரு அது மாதிரி பிளாஸ்டிக்லும் இருக்குது. இந்த மாதிரி வந்து சில்வரில் இருக்க மாதிரியும் நம்மளுக்கு கிடைக்குது. இதுக்கு மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் துருவுறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா அந்த இது. அதுலேயே வந்து மரப்பொடி போட்ட மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்க மாதிரி இருக்குது. அடுத்ததான் மேலே இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுறது யூஸ் பண்ணுற soap, tooth brush, tooth paste அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹேங்கிங் தான். வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. மேலே வந்து ஆணியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அந்த மாதிரியான ஒரு இதுதான். இதிலே வந்து 4 இது இருக்க மாதிரி இருக்குது, அதுவும் நான் காமிக்கிறேன். இது வந்து சிங்கிள் பீஸாக இருக்க மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் வெயிட் தாங்கும், ஸோ அதனால் இது வந்து சிங்கிளாக இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டிருக்காங்க. அதை வந்து அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி தான். இதெல்லாம் வந்து குட்டி குட்டி சீப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா நைஃபு நல்லா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கலரில் இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது அது கூட கம்பேர் பண்ணும்போது. இது வந்து குட்டி குட்டி பர்ஸு. இது வந்து மணி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளே சின்ன சின்ன குழந்தைங்கள் வந்து காசு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப வந்து விரும்பி விளையாடுவாங்க, அந்த மாதிரி வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சிசர் தான். இதெல்லாம் வந்து பால் பேக்கெட் கட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுக்கு வேறு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா அந்த மாதிரியான சிசர்ஸு. இந்த ஆங்கர் பார்த்தீங்கன்னா 4 வந்து இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டிருக்காங்க. அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். அது ரொம்ப ஈஸி தான், ஆணி கூட அடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது வந்து இன்ச் டேப்பு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீப்பு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது, பார்க்குறதுக்கு வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நல்லா வந்து கலர்லேயும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இதுக்கு மேலே இருக்கிறலாம் குட்டி சைஸ். அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஒரே இடத்துல வந்து எல்லா சைஸ் வேரியேஷன் அப்படியே வந்து பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு ப்ரஷ் தான். அதுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேட்டர் தான். இது கூட சேர்த்து வந்து 2 in 1 கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருக்கிறது பாருங்கள், இது வந்து சீவிர மாதிரி இருக்குது. நடுவில் வந்து அந்த கிரேட் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து 3 சேர்த்து கொடுத்துருக்காங்க. இந்த கீழே இருக்கிறது பாருங்கள், பாட்டில் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு இது. இதே மாதிரி 2 இது இருக்க மாதிரி இருக்குது. மேலே வந்து அந்த சீவிர மாதிரியும் கீழே வந்து அந்த கிரேட்டர், இது 2 மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. மூணும் ஒரே பொருளை சேர்ந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும், இடம் அடைக்காது நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் நைஃபு.
எல்லா சைஸ்லையுமே ஒரே இடத்துல இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஊசி அந்த மாதிரி ஐட்டம்ஸ், வீட்டுக்கு தேவையானது ஒரு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சமாக இருக்குது இந்த நூல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாமே கலர்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டங் கிளீனர். இது வந்து ரெண்டும் சேர்த்து ஒரு செட்டாக கிடைக்குது. இது பக்கத்தில் இருக்க வந்து ப்ரஷ்ஷு. இதுக்கு மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் அடிக்கிறதுலாம் பயன்படுத்தும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பஞ்சு தான். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து டூத் ப்ரஷ்ஷு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டை அடிக்கிறது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ப்ரஷ்ஷு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி கிளாஸ் மாதிரி வச்சுருக்காங்க, குழந்தைங்களுக்கு வந்து போடுறதுக்காக, சும்மா வந்து விளையாட்டுக்காக போடுவாங்க இல்லையா கலர் கலராக அந்த மாதிரி. இது வந்து பர்ஸு மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி செலோ டேப் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது கலர் கலராக வந்து கிடைக்குது. மேலே இருக்கிறதுல வந்து குட்டி குட்டி பவுச்சு, அப்புறம் வந்து இயர்பட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து ஸ்க்ரூ டிரைவரு. இது வந்து எல்லா ஷேப்லேயும் கிடைக்குது. இந்த கையில் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெயில் வந்து ட்ரிம் பண்ணுறது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இது. பாருங்கள், ஸ்க்ரூ டிரைவர் வந்து எல்லா கலர்லையுமே வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இது பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து இதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து ஸ்டேஷனரி ஐட்டம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து 10 ருபீஸோடைய குட்டி பாட்டிலு. இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. பின்னாடி எக்ஸ்பைரி டேட்டும் பார்த்தேன், எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் இல்லை, நல்லா வந்து யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான், நல்லா இருந்தது. இது வந்து டால்கம் பவுடரு. இதுக்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு பவுடர் தான், அந்த டாஸ்லர் பிராண்டோட இது அப்படின்னு நினைக்கிறேன். இது கீழே இருக்கிற இது வந்து ஷார்ப்னரு. இது வந்து இருங்க ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். இது ஓப்பன் பண்ணுறது இல்லைங்க, அந்த சைடில் பாருங்கள் அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பென்சிலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா அந்த இது. அதுக்கு கீழே இருக்கிறது வந்து இந்த கரெக்ஷன் பென்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இதுக்கு மேலே பார்க்குற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் எரேசர் கூடயே சேர்ந்து பின்னாடி வந்து ஷார்ப்னர் வர மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுக்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 பென்சில் சேர்ந்த மாதிரி இருக்குது. இது வந்து பவுச் மாதிரி ஒரு இது. இது வந்து ஓப்பன் பண்ண முடியல, உள்ளார வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்குதுங்க பாருங்க. 3 லேயராக இருக்க மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு இது. அடுத்து இது பாருங்க, 4 பென்சில் வந்து சேர்ந்த மாதிரி ஒன்றா இருக்குது. இந்த இயர்பட்ஸ்லேயே வந்து பாக்ஸ் போட்ட மாதிரி இருக்குது, தனியாக வந்து கவரில் இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பிளாக் கலரில் எழுதக்கூடிய அந்த பென் தான் இது எல்லாமே. இது வந்து குட்டி குட்டி ஸ்கேலு, அதுக்கப்புறம் பென்னு. இந்த பெண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 சேர்த்து இருக்குது. இது வந்து இந்த டிராயிங் பண்ணுறது யூஸ் பண்ணாங்க இல்லையா கலர்ஸ், அந்த மாதிரி கலர்ஸு கூடவே வந்து ப்ரஷ்ஷும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான், ரொம்ப ஒர்த்து தான். இது வந்து சும்மா வந்து குழந்தைங்க வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்காக வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்கேல் தான், ஒரே ஸ்கேலாக இருக்க மாதிரி இருக்குது. உள்ளார இந்த ரவுண்ட் ஷேப்பு, ட்ரையாங்கிள் எல்லாமே போட்டுக்கிற மாதிரியான ஒரு ஸ்கேலு. இது கீழே இருக்கிறது 4 பென்னு சேர்ந்துருக்கு. இது வந்து ஏபிசிடி இருக்கும்ல அந்த மாதிரியான ஒரு ஸ்கேலு. இதுக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் இருக்குது. இதை பார்க்கும்போது தான் வந்து சின்ன வயசு ஞாபகமே வருது. இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் இப்போ யாரும் யூஸ் பண்ணுறாங்களான்னு கூட தெரியல. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் வந்து எல்லாம் யூஸ் பண்ணாங்க. பார்க்குறதுக்கும் அதே அதே கலர் இதுவும் கொடுத்துருக்காங்க. இது வேணால் வேறு பிராண்டோடையது. இதுக்குள்ளார வந்து 2 ஸ்கேலும் வச்சுருக்காங்க.
அடுத்ததாக இது பக்கத்தில் இருக்கிறது பாருங்கள், 3 பென் வந்து ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது. இதுலேயே வந்து ஒயிட் கலர் மட்டும் இருக்க மாதிரி 3 இருக்குது. கலர்லேயும் இருக்குது. இந்த லிப்ஸ்டிக் மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா எரேசராக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கேர்ள்ஸ்லாம் வந்து இது ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், லிப்ஸ்டிக் வந்து நம்ம எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தா எரேசரு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது இது. அவ்வளோதான். அடுத்ததாக இந்த லாஸ்ட்டில் பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா எரேசரு அந்த மாதிரி தான் இருக்குது. 5 எரேசர் வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. இது வந்து 10 ருபீஸு. இதுக்கு மேலே இருக்கிறதுலாம் வந்து அதே மாதிரி தான். அந்த பெருசாக இருக்க ஒரே எரேசரு, அப்புறம் வந்து செட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பென்சில், எரேசரு, ஷார்ப்னர் எல்லாம் சேர்ந்து. இது வந்து ஒரு ஷார்ப்னர் தான். இது வந்து 10 ருபீஸு. அப்சரா பிராண்டோட இது வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே இருக்கிறது அதே மாதிரி தான் செட்டாக வந்துருக்கு. பென்சில், எரேசரு, அந்த ஷார்ப்னரு, ஒரு ஸ்கேலு எல்லாம் செட்டாக இருக்குது. இது வந்து 20 ருபீஸ் இது மட்டும். மற்றபடி எல்லாமே 10 ருபீஸ் தான். இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி டைரி மாதிரி இருக்குது. இந்த நோட் பேட் மேடம் இது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியானது இருக்குது. நிறைய வந்து பார்க்குறதுக்கு வந்து நிறைய வெரைட்டியும் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக சின்னதாக வந்து ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்குலாம் காம்பேக்டாக இருக்கும். அந்த மாதிரி சின்னதாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பென்னு, கீழே இருக்கிறது வந்து அந்த பேனசோனிக் கூட பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து நல்லா பிராண்டட் ஐட்டம் தான், ரொம்ப நல்லாயிருக்கு. 10 ருபீஸ் தான் அது வெளியில் வாங்கினாலும். ப்ளஸ் வந்து நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு பென்சில் தாங்க, பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா ஜிகு ஜிகுன்னு ரொம்ப அழகாக இருக்குது. இது இந்த பேனசோனிக் பிராண்டோட இது பேட்டரி மட்டும், ஒரு பேட்டரி மட்டும் சிங்கிளாக கொடுத்துருக்காங்க 10 ருபீஸு. இது ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான். அப்படியே ஃபுல்லாக காமிக்கிறீங்க பாருங்கள், ஒரு ஓவர்வியூ பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்துருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குட்டி குட்டி மணி தான் கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிங்கிள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். அப்படியே வந்து ஓவர்வியூ காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இது ஃபுல்லாக வந்து இந்த மணி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு போடுவாங்களே அந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்ஸ் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரியானது இது. இது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி குவாலிட்டியான ஐட்டம்ஸும் உள்ளே வந்து தனியாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அதுலேயும் வந்து இருக்குது. அது பார்க்கறது ரொம்ப க்யூட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வடிகட்டுறது, அப்புறம் இந்த வந்து கிரேட்டர், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து 10 ருபீஸ் தான். நான் வந்து ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கடையில் தான் வாங்கினேன். இது மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்ட்ரு, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ரேட் வந்து மேலே ஒட்டியிருக்காங்க. ஒன்றும் வந்து ரேட் வந்து அதிகமாகலாம் இல்லை, 10 ருபீஸு 15 ருபீஸ் அந்த மாதிரி தான். ரேட் வந்து 10 ருபீஸாக இருந்தால் அதில் எதுவுமே ஒட்டில்லை. மற்றபடி ரேட் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த பக்கத்துலேயே வந்து ஒட்டியிருக்காங்க. அதிகமானா பார்த்தீங்கன்னா 12 ருபீஸு, அந்த 15 ருபீஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு மேலே வந்து எதுவுமே இல்லை. ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலாக இருக்குது. இந்த சைடு வந்து கிளிப்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நேற்று பார்த்தோம்லையே அதே மாதிரி தான், அதை விட கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் 10 ருபீஸ் தான் உள்ளே வச்சுருக்காங்க கொஞ்சம். பாருங்கள், இது எல்லாமே வந்து கிளிப்ஸ் தான், வேறு வேறு வெரைட்டியில் இருக்குது. தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், 4 வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து 10 ருபீஸ் தான்.
நேற்று வந்து வேறு ஒரு ஷேப்பில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இது வந்து அந்த யூபின்னு நம்ம கொண்ட போடுறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரேஸ்லெட் மாதிரி. நேற்று ஒன்று பார்த்தோம்ல, அதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து Part 1 பாருங்கள்.
வேணாம்.
பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதுலேயும் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து காமிச்சிருக்கோம்.
ஏன்?
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஏன் போற அப்புறம்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க.
நீ தான் எல்லாமே சொல்கிற.
200, 150 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
சரி போ. அந்த பஸ் கட்டியா?
நிறைய பொருள் வந்து நம்ம ஒரே இடத்துல வாங்குற மாதிரி இருக்கும். நம்மள வந்து ரொம்ப வந்து அலைச்சல் இல்லாமல் வாங்குற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
அது வாங்கிட்டே கிளம்பு. வாங்கிட்டு கிளம்பு.
அப்படியே கொஞ்சம் உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து மிரர், வாட்டர் பாட்டில் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 40 ருபீஸ், 110, 100 கொஞ்சம் குவாலிட்டியான வாட்டர் பாட்டில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 100 ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. கம்மியான ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 60லேருந்து இருக்குது. அதுக்கு மேலே அப்படியே போனீங்க அப்படின்னா ஒரு 100 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. நல்லா வந்து குவாலிட்டியான பிளாஸ்டிக். இதெல்லாம் வந்து பிபிஎஃப் ஃப்ரீ அந்த மாதிரியான பிளாஸ்டிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே காமிக்கிற பாருங்க. இந்த முன்னாடி இருக்க எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த டாய்ஸ்லாம் வந்து பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இந்த கீழே இருக்க அந்த டேபிள் வந்து ஃபுல்லாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சுவிட்ச் பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணல, அதுதான் 100 ருபீஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு சீசர் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒன்று பெரிய சைஸு, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் ஒன்று. இது ரெண்டும் சேர்த்து வந்து 100 ருபீஸ் தான். கண்டிப்பாக வந்து தாராளமாக வாங்கலாம். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இது மேலே பாருங்கள் ரேட் ஒட்டியிருக்காங்க, 100 ருபீஸ் தான். இது வந்து தனியாக வந்து ஒரே சிசர் இருக்க மாதிரி இருக்குது. இதுவுமே 100 தான். இது வந்து குட்டி குட்டி நைஃப்ஸ். இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியானதும் கொஞ்சம் பிராண்டட் ஐட்டமும் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. வெளியில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் அந்த மாதிரி. இங்கே பார்த்துட்டு இருக்க நைஃப்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து நிப்பான் பிராண்டோட இது வந்து டார்ச் லைட்டு அந்த மாதிரி. இதுக்கு மேலே நம்ம பார்க்குற எல்லாமே ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். கொஞ்சம் நல்லா வந்து குவாலிட்டியான ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 20 ருபீஸ் ஒரு குட்டி பூட்டு. அதுக்கு மேலே பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டிரைவர் அந்த மாதிரி. இது வந்து ஒரு டார்ச் லைட்டு 360 கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அப்படியே வந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க ஸ்க்ரூ டிரைவர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேட் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து 120 ருபீஸ். இதுக்கு கீழே இருக்க அந்த ஸ்க்ரூ டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ், 60 ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் 40 ருபீஸு. இது பக்கத்தில் இருக்க சின்னது வந்து 30 ருபீஸ், 20 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இது வந்து 30 ருபீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டேப்பு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிசரு, குட்டி குட்டி சிசரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டிரைவர் இந்த மாதிரி தான் எல்லாம் வந்து வீட்டுக்கு யூஸ் ஆகிற பொருட்கள். இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சால்ட் அண்ட் பெப்பர் ஷேக்கர் தான். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட ஏதாவது பிக்கிள்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. மூணும் செட்டாக சேர்ந்த மாதிரி. இது வந்து 120 ரூபா கொடுத்துருக்காங்க. சால்ட்டு பெப்பரு கூடவே வந்து ஏதாவது பிக்கிள் இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நம்ம வந்து டைனிங் டேபிள் வைக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பர் மட்டும் வைக்கிற மாதிரி. இது வந்து 60 ரூபா தான். அது வந்து கூட சேர்த்து ஒரு ஜாரும் கொடுத்துருக்காங்க. இல்லை அந்த ஜார் மட்டும் இல்லை. இது வந்து 60 ரூபா. இதில் வந்து ரெண்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாஸ்டிக் தான், பார்க்கறதுக்கு வந்து உடன் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து தனியாக அந்த நம்ம ஊறுகாய் மட்டும் வைக்கிற மாதிரியான ஒரு ஜாரு. இது வந்து நம்ம டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ இதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பம்ப் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, தண்ணி வந்து கேன் தூக்கி போட முடியாது, அதெல்லாம் நம்ம கீழே வச்சுட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒன்று ஒரு இது. இது வந்து கேன் தூக்கி போட தேவையில்ல, ரொம்ப வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பம்ப் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு இது. இது ஃபுல்லாக அப்படியே வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் இது எல்லாமே. இது வந்து குட்டி குட்டி ஜார்லாம் வச்சுருக்காங்க இந்த சைடில். இது 40 ரூபா அந்த ஜாரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியானது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அது 10 ருபீஸு. இந்த சோப் டிஷ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸு. இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து துடைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவோம் இல்லையா, அது. இது வந்து ரேட் ஒட்டி இல்லை. இது பக்கத்தில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு கீழே இருக்க பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெட் மசாஜுக்கு பயன்படுத்தும் இல்லையா அந்த ஸ்டிக்கு. இது வந்து 30 ருபீஸு. இது பக்கத்தில் இருக்கிறதுலாம் வந்து வடிகட்டுறது, டீ வடிகட்டுறது. இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க கிளிப்ஸ். இது வந்து 60 ரூபா. 10 ரூபா வந்து முன்னாடி இருக்குது, 12 கிளிப்ஸ் ஏற்ற மாதிரி. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஜாரு. இது வந்து 20 ருபீஸு. அங்கே பார்த்தோம் இல்லையா, அது வந்து 15 ருபீஸு, 10 ருபீஸ் அந்த மாதிரி. இங்கே பார்க்குறதுலாம் வந்து 10 ருபீஸு, 13 ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து 4 வந்து சேர்ந்த மாதிரி ஒரு செட்டு. இது மேலே வந்து பிக்சர் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளார 4 வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 340 ரூபா. இதெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டுக்குமே வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதெல்லாம் அப்படியே ரேட் வந்து ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. 40 ருபீஸு, 20 ருபீஸ் அந்த மாதிரி தான். இது வந்து உள்ளே வந்து அந்த மசாலா பாக்ஸ் மாதிரி, உள்ளே எதுவுமே இல்லை, வெறும் பாக்ஸ் மட்டும் தான். அது வந்து 60 ருபீஸு. இது வந்து ஜூஸரு. இது வந்து 400 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியான சிப்பர் பாட்டிலு. இதுக்கு முன்னாடி நேற்று ஒரு சிப்பர் பாட்டில் காமிச்ச பாருங்கள், அது வந்து 10 ருபீஸ் தான். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போயிட்டு பாருங்கள், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த சிப்பர் பாட்டில் பாருங்கள், ரேட் இதிலே போட்டிருக்காங்க 65 ருபீஸ். நல்ல குவாலிட்டியான ஒரு பிளாஸ்டிக்கு. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து 40 ரூபா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பென்னு அந்த மாதிரிலாம் வந்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிச்சன்லேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து 10 ருபீஸும் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ நேற்று வீடியோ பார்க்கலாம் அப்படின்னா போயிட்டு பாருங்கள், அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நேற்று வந்து நம்ம உட்டனில் பார்த்தோம் இல்லையா அந்த ஜூஸ் பொழியிற மாதிரி, இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்லா மொத்தமாக இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் இதுவுமே. நேற்று நம்ம பார்த்தது வந்து உட்டனு, ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து அந்த ஆப்பிள்லாம் கட் பண்ணுறது யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. 50 ருபீஸ் தான். ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பக்கத்தில் பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கயிறு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான். இது வந்து அந்த ஸ்கிப்பிங் விளையாடுற ஒரு இது. இதுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக. ஸோ அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து நம்ம ஃபஸ்ட்டே காமிச்சோம் இல்லையா, அதுதான். அது வந்து அவங்கள்ட்ட காமிச்ச நான் ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது வந்து 30 ருபீஸ் தானுங்களா. இது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்கிறோம் இல்லையா, அதுவும் கூட வந்து ஒரு பீலர் ரெண்டுமே சேர்த்து வந்து செட்டாக கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து ப்ரஷ்ஷு, இந்த வந்து சிப்பர் பாட்டில். இது வந்து வந்து 30 ருபீஸ் இங்கே பார்க்குற இந்த சிப்பர் பாட்டில். நேற்று பார்த்தது வந்து 10 ருபீஸு. இப்போ கொஞ்சம் மேலே காமிச்ச இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா 65 ருபீஸு.
இது பாருங்கள், பீலரும் அந்த இதுவும் சேர்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 70 ரூபாய் ரேட் போட்டிருக்காங்க. ரெண்டுமே சேர்த்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டுமே சேர்த்து 70 ரூபாய் கண்டிப்பாக கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபீடிங் பாட்டிலு பாருங்கள். இதெல்லாம் வந்து 70 ருபீஸு. நல்லா வந்து குவாலிட்டியான ஒரு பாட்டில்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிராண்டட் ஐட்டம்ஸ் இருக்குது. 200, 250 அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது அப்படியே ஓவர் வியூ காமிக்கிற பாருங்கள். இங்கே இருக்கிறதுலாம் வந்து அந்த கிளிப்ஸு, பீலரு இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. மேலே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் வைக்கக்கூடிய ஜார் தான். இதெல்லாம் வந்து நம்ம டைனிங் டேபிள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து 90 ரூபாய். இது வந்து ஆயில் ஊற்றக்கூடிய ஒரு கேனு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்து அப்படி மேலே ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றுற மாதிரி இந்த வந்து ஆயில் ஊற்றி வைக்கிற மாதிரி இருக்குது. மேலே இருக்கிறதுலாம் கொஞ்சம் பெரிய பெரிய பாக்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே இதை ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக் தான். கொஞ்சம் வந்து இதெல்லாம் வந்து குவாலிட்டியான பிளாஸ்டிக். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 30 அந்த 40, 50 அந்த மாதிரி ரேட்டில் இருக்கும். அவ்வளோதான். இதெல்லாம் வந்து கிளாஸ்லாம் வச்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு இது 70 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். அப்படியே ஃபுல்லாக ஓவர் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டைம் கிடச்சது அப்படின்னா அந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து டாய்ஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நாளைக்கு காமிக்கிறேன். அப்புறம் நல்ல குவாலிட்டியான ஜுவல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து உள்ளே இருக்குது. அந்த ஐட்டம்ஸ் வந்து நாளைக்கு நான் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது, பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சிடும். ஸோ அதனால் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாய்ஸ் ஐட்டம்ஸ், கிஃப்ட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நாளைக்கு வந்து அந்த வீடியோ எல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிடுங்க. இந்த கடை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். Thank you, bye.